ரிஷபம் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 மாலை 5:20 மணிக்கு மகர ராசியிலிருந்து அவருடைய மற்றொரு வீடாகிய கும்ப ராசிக்கு சஞ்சாரம் செய்து அருள உள்ளார். ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகள். கோச்சாரத்தில் ரிஷப ராசிக்கு சனி தொழில் மற்றும் கர்ம ஸ்தானமான 10ஆம் இடத்திலே இருப்பதும், ராகு 11இல் இருப்பதும், கேது 5 இல் இருப்பதும், குரு 12இல் இருப்பதும் வருகின்ற 1 மே 2024 முதல் ஜென்ம ராசியான 1ஆம் இடத்தில் தனகாரகர் குரு அமர இருப்பது மிகவும் நன்மை தரும். சனி 10இல் கோச்சாரத்தில் இருப்பது அற்புதமான பலன்களை ரிஷப ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். கேது 5இல் இருப்பதும் குரு 12 இம் மற்றும் 1ஆம் இடத்திற்கு வர இருப்பதும் சுமாரான பலன்களை தரும். ஆகையால் ரிஷப ராசி நேயர்கள் கேது மற்றும் குரு பிரித்து செய்வது நன்மை தரும். ரிஷப ராசி நேயர்களுக்கு நடப்பு தசா புக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கியிருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசா புக்தி சாதமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மை மற்றும் தீய பலன்களே நடைபெறும். ரிஷப ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். 10ஆம் வீடு தொழிலை மற்றும் உங்கள் கர்மாவையும் உணர்த்தும். ரிஷப ராசிக்கு சனி சுபர் தர்மகர்மாதிபதி, அதாவது 9 மற்றும் 10ஆம் அதிபதி ஆவார். அதனால் யோகமான பலன்களை உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வாரி வழங்கும். உங்கள் உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை இந்த 2.5 ஆண்டுகளில் நீங்கள் அடைய இயலும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படும். வேலை மற்றும் தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். வேலை தேடி வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைப்பீர்கள். வங்கிகளில் தொழில் செய்வதற்காக புதிய கடன்கள் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு 10இல் ஆட்சி பெற்ற சனியால் சச யோகம் அமைவதால் யோக பலன்கள் ஏற்படும். சனியால் உங்களுக்கு கிடைக்கும் பதவி சொத்துக்களை யாராலும் தடுக்க முடியாது. இது நாள் வரை திருமணம் தடை பெற்றவர்களுக்கு தற்சமயம் சனி பகவான் அருளால் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். புது வேலை அல்லது தொழில் அமையும். நீங்கள் வகிக்கும் பதவியில் புது உற்சாகம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாம். ரிஷப ராசிக்கு கேது 5ஆம் இடத்திலும் குரு 12 மற்றும் 1 இம் இடத்தில் அமர இருப்பதால் தீய பலன்களை ரிஷப ராசி நேயர்கள் அனுபவிக்க நேரிடும். ஆகையால் உங்களுடைய வீடு அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகங்களில் கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வாய் கிழமைகளில் வழிபடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட தடை நீங்கி வெற்றிகள் குவியும். சனிக்கிழமை உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் மேற்கொள்ளுங்கள்.
இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.